தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் 3946. தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்திகள். பக்கம் 132. பாடத்தின் தலைப்பு: சோதோமிற்கான ஆபிரகாமின் ஜெபங்கள். ஆதார வசன பகுதி: ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 16 முதல் 33 வசனங்கள். சோதோமின் குரல். தனது விருந்தினர்கள் மனித உருவில் வந்துள்ள ஆவிக்குரிய ஜீவிகள் என்று உணர்ந்து கொண்ட ஆபிரகாம் தொடர்ந்து விருந்தோம்பல் பண்ணுகிறவராக அவர்களோடு கூட நடந்தும் சென்றார். அவர்கள் சோதோமின் திசையை நோக்கி நடந்து செல்லுகையில் கர்த்தர் ஆபிரகாமுடன் ஓர் உரையாடலை மேற்கொண்டார். சோதோமுடைய பொல்லாப்பின் நிமித்தம் அதன் மீது வரும் நியாய தீர்ப்பை ஆபிரகாமிடம் தெரிவித்தார். இவர்களது பொல்லாப்பை குறித்து ஆபிரகாம் அறிந்தவராகவே காணப்பட்டார். ஆபிரகாம் அதுவரையிலும் தன்னை உண்மையுள்ளவராக நிரூபித்திருந்த காரியமும் பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசிர்வதிப்பது தொடர்புடைய வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கே உரியது எனும் காரியமும் தான் இவருக்கு சோதோமின் நிலைமை தொடர்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டதற்கான காரணமாகும். நான் அவனை அறிந்திருக்கிறேன், நான் அவனுடன் நெருங்கிய உறவு கொண்டிருக்கிறேன், அவனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கும் பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இப்படியாக கர்த்தர் காரியங்களை வெளிப்படுத்தும் வழிமுறை ஒன்று இருக்கிறது என்று பார்க்கிறோம். அறிய வேண்டும் என்கிற ஆவலை திருப்திப்படுத்துவதற்காக கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு காரியங்களை வெளிப்படுத்தாமல், விசேஷமாக அவர்கள் கர்த்தருடன் உறவில் இருப்பதன் காரணமாகவும் அவர்கள் அழைக்கப்பட்டுள்ள எதிர்கால வேலைக்கு அவர்களுக்கு உதவும் ஜீவியத்தின் அனுபவங்கள் தொடர்புடைய சில பாடங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதின் காரணமாகவும் தான் காரியங்கள் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆபிரகாமின் சந்ததியில் பூமியின் குடிகள் அனைவரும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் என்ற வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் பெற்றிருந்தார் என்றும் இந்த பூமியின் குடிகளில் சோதோமியர்களும் அடங்குவார்கள் என்றும் நாம் நினைவு கூறுகின்றோம். ஆகையால் ஏதோ ஒரு விதத்தில் அப்போது அல்லது எதிர்காலத்தில் தானும் தன்னுடைய சந்ததியும் சோதோமியர்கள் மீது நீதியான நியாய தீர்ப்பு செலுத்த வேண்டியிருக்கும் என்று எதிர்பார்ப்பு கொள்ளுவது கர்த்தருடைய வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டவரான ஆபிரகாம் உரிமை பெற்றவராக காணப்பட்டார். இதுவுமல்லாமல் தம்முடன் இணக்கத்தில் காணப்படுபவர்கள் தம்முடைய கையாளுதல்கள் அனைத்திலும் உள்ள நீதி நியாயத்தை அறிந்து கொள்ள கர்த்தர் பிரியமாயிருந்தார். இக்கொள்கையினை வழக்காடுவோம் வாருங்கள் எனும் வார்த்தைகளானது நமக்கு காண்பிக்கின்றதாய் இருக்கின்றது. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
தம்மில் விசுவாசம் கொண்டு தம்முடைய வாக்குத்தத்தங்களை நம்புகிறவர்களை தவிர வேறு யாரிடமும் கர்த்தர் ஒருபோதும் நியாயவாதம் செய்வதில்லை. இத்தகையவர்களே உண்மையில் ஞானவான்களாக காணப்படுகின்றனர். மேலும் இவர்களை குறித்து துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான். ஞானவான்களோ காரியங்களை வெளிப்படுத்துவதற்குரிய ஏற்ற வேளை வருகையில் உணர்ந்து கொள்ளுவார்கள். தானியேல் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இன்னுமாக கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 25ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். சோதோமிலிருந்து மிகுந்த கூக்குரல் பரலோகத்தை எட்டியுள்ளது என்றும் அதை குறித்து விசாரிக்கப் போகின்றார் என்றும் கர்த்தர் தம்முடைய பணியை குறித்து விசாரிக்கும் வண்ணமாக கூறினார். இது இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது என்பதையும் சோதோமை தண்டிப்பதற்குரிய நேரம் வந்துள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றதாக இருக்கிறது. ஆபிரகாமும் காரியத்தை புரிந்து கொண்டார். வெறும் வதந்திகள்தான் தேவனை எட்டியுள்ளது என்றும் அதனால் விசாரணை நடத்திடுவதற்கு விசேஷ குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. மாறாக தேவன் பூமியின் காரியங்கள் அனைத்தையும் முழுமையாய் தெரிந்து வைத்திருக்கின்றார் என்றும் அவர் நம்முடைய நிலைமைகளை குறித்து கண்டு கொள்ளாமல் இருப்பதில்லை என்றும் அவர் மிகுந்த பொறுமையுள்ளவராகவும் இரக்கமுள்ளவராகவும் நீடிய பொறுமையுள்ளவராகவும் இருந்தாலும் அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளாமலும் என்றைக்கும் கோபம் கொண்டிராமலும் இருந்தாலும் உரிய தண்டனை அளிப்பதற்குரிய ஒரு காலமும் வரும் என்று ஆபிரகாமும் இப்பதிவை வாசிக்கும் அனைவரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக இக்காரியமானது எளிமையான மொழியடையில் தெரிவிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய முடிவு மற்றும் அப்போது மனுக்குலத்தின் உலகத்தின் மீது வீசும் உபத்திரவம் தொடர்பாக அப்போஸ்தலனாகிய பேதுருவும் மேற்கூறப்பட்டுள்ள அதே கருத்தினை நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இவர் தேவனை மிகுந்த இரக்கம் கொண்டவராகவும் நீடிய பொறுமையுள்ளவராகவும் அனைவரையும் ஜீவனுள்ளவர்களாக திரும்ப பெற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவராகவும் தெரியப்படுத்துகின்றார். எனினும் யுகமாற்றம் வரும் என்றும் நியாயம் நூலாகவும் நீதி தூக்கு நூலாகவும் வைக்கப்படும் என்றும் மகா தீர்க்கதரிசிக்கு கீழ்ப்படியாத யாவரும் இறுதியில் அழிக்கப்படுவார்கள் என்றும் உள்ள காரியங்களையும் அப்போஸ்தலன் தெரிவித்துள்ளார். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இது தொடர்பாக வேதாகமத்தின் புதிய ஏற்பாடானது தேவன் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார் என்பதற்கு உதாரணமாகவே சோதோமையும் அதன் சகோதரிகளையும் சுட்டிக்காட்டுகின்றது. அப்பட்டணங்கள் மீது வந்த பெருந்துன்பமானது திருஷ்டாந்தமாக காணப்பட்டது. நித்திய அக்கினியின் ஆக்கினை நித்திய சித்திரவதை அல்ல, மாறாக முழுமையான அழிவை அடைந்தார்கள்.
யூதா 7ஆம் வசனம். இப்படியாக தேவன் தீமை செய்பவர்கள் யாவரையும் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து அவரது வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும் நீங்கலாக்கி சித்திரவதை செய்து உயிரோடு வைக்கப்படாமல் மாறாக நித்திய அழிவாகிய தண்டனையினால் அழித்து போடுவார். 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆபிரகாமின் குணத்தில் உள்ள அன்பு எனும் தலைப்பின் கீழ் காணலாம். ஆபிரகாமின் ஜீவியத்தில் நடந்த ஒரு சிறு சம்பவமானது இவரது இருதயத்தில் காணப்பட்ட அன்புடன் கூடிய கருணையை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. மேலும் முன்பை காட்டிலும் இவரை நாம் அதிகம் அன்பு கூறவும் மதிக்கவும் வழிநடத்துகிறது. சோதோமின் மீது நியாய தீர்ப்பு வருகின்றது என்று தெரிவிக்கப்படுமாயின் இது கொடூரமான அன்பற்ற இருதயமுடைய ஒருவரால் ஆபிரகாமிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட பார்வையில் பார்க்கப்பட்டிருக்கும். அத்தகையவரோ, ஆம், அவர்கள் மிகவும் பொல்லாத ஜனங்கள் ஆவார்கள், அவர்களுக்கு இத்தண்டனை வேண்டியதுதான், இதைவிட குறைவாக கொடுக்க கூடாது. இத்தகைய ஜனங்களோடு கூட வாழ்வதிலும் குடும்பத்தாரை இத்தகைய ஜனங்களோடு கூட சம்பந்தங்கலக்க பண்ணுவதிலும் எனது மருமகனாகிய லோத்து தவறு செய்கின்றார் என்று நான் எடுத்து சொல்லியிருந்தேன். நீர் என்ன தண்டனையை இந்த ஜனங்களுக்கு கொடுத்தாலும் அது சரியானதே என்று சொல்லியிருப்பார். ஆனால் ஆபிரகாம் இந்த ஒரு மனப்பான்மையில் காணப்படவில்லை. அவரது இருதயம் உடனடியாக அனுதாபம் கொண்டது. அந்த பட்டணத்தார் தீய செயல்களுக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பினும் அங்கு குறைந்தபட்சம் 50 நீதிமான்களாகிலும் இருப்பார்கள் என்று ஆபிரகாம் கருணையுடன் யூகித்தார். நீதிமான்கள் என்று சொல்லுகையில் முழுமையான விதத்தில் பூரணர்கள் என்றில்லாமல் மாறாக தங்களால் முடிந்த மட்டும் நீதியானவைகளை செய்கிறவர்கள் ஆவார்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆபிரகாம் மத்தியஸ்தரின் ஆவியினை உடையவராயிருந்தார். இவர் தனக்குள்ளாக பின்வருமாறு, தேவன் எல்லா விதத்திலும் என்னிடத்தில் ஆச்சரியப்படத்தக்க வகையில் கிருபை பாராட்டி இருக்கின்றார். இப்பொழுது இந்த காரியத்தை குறித்து அவர் எனக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றபடியினால் அந்த ஜனங்களுக்காக நான் கொண்டிருக்கும் எனது இருதயபூர்வமான அனுதாபத்தை குறித்து அவரிடத்தில் கூறுவதற்கும் அவர்கள் விஷயத்தில் அவர் தயாளமாய் நடந்து கொள்ளுவார் என்ற எனது நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்கும் நான் துணிய போகிறேன் என்று கூறிக்கொண்டார். பின்னர் ஆபிரகாம், துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்திற்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனோடே நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக. நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்றார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனங்கள்.
ஒருவேளை இவ்வார்த்தையின் நிமித்தம் நாம் வியப்பிற்குள்ளாகி தேவனுடைய நீதியை குறித்து கேள்வி எழுப்ப ஆபிரகாம் துணிந்துள்ளார் என்று எண்ணுவோமே ஆனால், கர்த்தருடைய ஜனங்கள் பெந்தகோஸ்தே நாள் முதற்கொண்டு ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டு தேவனுடைய ஆழங்கள் குறித்து அறிந்து கொள்ளும்படிக்கு அருளப்பட்டிருக்கின்றபடியினால் நமக்கு இக்காலங்களில் காணப்படும் வேத வார்த்தைகளினுடைய வழிகாட்டுதல் மற்றும் பரிசுத்த ஆவியின் வெளிச்சமூட்டுதல் எனும் ஆசீர்வாதமான அனுகூலங்களை ஆபிரகாம் அன்று பெற்றிருக்கவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தேவனை விமர்சித்து குறை கூறுவதற்கு பதிலாக தேவன் முன் கேள்வி ஒன்றை முன்வைத்ததே ஆபிரகாமின் வழிமுறையாயிருந்தது என்று நாம் உண்மையில் எண்ணுகிறோம். அதாவது, ஒருவேளை நீர் துன்மார்க்கனோடே நீதிமானை அழிப்பீரானால், அதாவது வித்தியாசமில்லாமல் அழிப்பீரானால் அது நீதியாக இருக்குமோ? தேவனே, அது எப்படி நீதியாக இருக்கும் என்று எனக்கு காண்பித்து தாரும். நிச்சயமாகவே நீர் நீதியையே செய்வீர். நீர் உம்முடைய மனதிலே முடிவெடுத்திருக்கின்றீர் என்று நான் புரிந்து கொள்ளும் உமது நடவடிக்கையோடு எவ்வாறு நீதி இணக்கமாய் காணப்படும் என்பதை நான் காண விரும்புகிறேன் என்ற அர்த்தத்திலேயே ஆபிரகாமின் வார்த்தைகள் காணப்பட்டன. நம்முடைய அனுபவங்களின் இணைகள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். இதே கேள்விகள் இப்பொழுது நமக்கும் வருகின்றது. பண நெருக்கடிகள் வருகின்றன. இது நீதிமானையும் துன்மார்க்கனையும் அடிக்கடி பாதிப்புக்குள்ளாக்குகின்றன. புயல்களும் சூறாவளிகளும் இவர்களுடைய நலன்களை பாதிக்கின்றன. சில சமயங்களில் நீதிமான்களுக்கு தயவு பாராட்டுவதை மாத்திரம் தேவன் அனுமதியாமல் யோபுவின் சம்பவம் போன்று வினோதமான பெருந்துயரங்களும் அவர்கள் மீது வரவும் அனுமதிக்கின்றார். மாம்சத்தில் வரும் துயரங்களினால் சில சமயங்களில் புது சிருஷ்டிகளாகிய நம்முடைய நலனுக்கடுத்த காரியங்களில் நன்கு உதவப்படுகின்றோம் என்றும், தேவனை அன்பு கூறுபவர்களுக்கும் அவரது தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்ற தேவனுடைய வாக்குத்தத்தம் உண்மையுள்ளது என்றும் மாபெரும் போதகர் மற்றும் அவரது பலதரப்பட்ட உதவியாளர்களாகிய அப்போஸ்தலர்களுடைய அறிவுரையின் கீழ் நாம் கற்றிருக்கின்றோம். இந்த உபத்திரவங்கள் லேசான உபத்திரவங்களாக காணப்படத்தக்கதாகவும் இவை இனிவரும் ஜீவியத்தில் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை புது சிருஷ்டிகளாகிய நம்மிடத்தில் உருவாக்கத்தக்கதாகவும் கர்த்தர் தம்முடைய உண்மையுள்ளவர்களின் அனுபவங்களை மேற்பார்வையிடுகிறார். ஆபிரகாமினுடைய இந்த மன்றாட்டில் நீதியின் மீதான அவரது அன்பும் சரியானவைகளை செய்ய வாஞ்சித்திடும் அனைவருக்குமான அவரது அனுதாபமும் வெளிப்படுகின்றது. இது ஏற்ற காலத்தில் மனுக்குலத்தின் உலகத்திற்கென்று தம்முடைய ஆசீர்வாதங்கள் சில கடந்து வருவதற்குரிய வழியாக இவரை தேவன் தெரிந்து கொண்ட விஷயத்தில் தேவன் சரியாகவே தெரிந்தெடுத்துள்ளார் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. கிறிஸ்துவினுடைய 1000 வருஷ அரசாட்சியில் ஆவிக்குரிய தளத்தில் மணவாட்டி வகுப்பாரின் அங்கத்தினர்கள் என அல்லது திரள் கூட்டத்தினரின் அங்கத்தினர்கள் என அல்லது பிரபுக்கள் வகுப்பாராகிய முற்பிதாக்களின் அங்கத்தினர்கள் என அவரோடு கூட காணப்படுபவர்கள் அனைவருமே பரந்து விரிந்த கருணையையும் எல்லா விதத்திலும் நீதிமான்களுக்கு தயவு பாராட்டவும் நன்மை செய்ய வாஞ்சையினையும் உடையவர்களாக காணப்பட வேண்டும். இல்லையேல் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட மாபெரும் வேலைக்கு அவர்கள் தகுதியானவர்களாக காணப்பட மாட்டார்கள். 45ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். தேவன் ஆபிரகாமினிடத்தில் தெரிந்து கொண்ட குணத்தினை நாம் கவனிக்கையில் கருணையுள்ள இருதயங்களை கொண்டுள்ள வகுப்பாரையே பிதாவானவர் பிரதானமாய் அழைக்கின்றவராகவும் இழுக்கின்றவராகவும் காணப்படுகின்றார் என்பதில் நாம் நிச்சயம் கொள்ளலாம். ஆமேன்.